இன்றைக்கான வீடியோவில் பைக்கோட இன்ஜினை யூஸ் பண்ணி ஒரு chainsaw மிஷின் ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி பார்க்க போகிறோம். ரெடி பண்ண முடியுமா முடியாதா, அப்படி ரெடி பண்ண முடிஞ்சு அதை பாசிபிளாக யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
சிக்ஸ் எம்எம் திக்னஸில் சிக்ஸுக்கு சிக்ஸ் அப்படிங்கிற சைஸில் இரும்பு பிளேட் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை எப்படி ஒன்று சேர்த்து அப்பில் ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
ஓகே, இப்போ நம்ம இந்த ஹீரோ ஹோண்டா இன்ஜினை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த இன்ஜினில் பெருசாக எந்த பார்ட்டும் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. நம்ம இந்த இன்ஜின் ஷார்ட் ஆகிற அளவுக்கு உயரமே கட் பண்ணி சுருக்கி எடுத்துட்டோம். இந்த இன்ஜினை அப்படியே தூக்கி நம்ம இரும்பு பட்டை ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் இப்படியே.
இப்போ நம்ம இந்த இன்ஜினை சேஸ்லையோ இல்லை வேறு எங்கேயும் ஃபிக்ஸ் பண்ணோம்னாலும் இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ், இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயும் தான் போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் இன்ஜினில் கீழே உள்ள ஹோல்ஸை கவர் பண்ணுற மாதிரி சின்னதாக ரெண்டு இரும்பு பட்டை எடுத்து அதுலேயுமே ஒரு சைடு ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறோம். இதை இப்போ இந்த இடத்துல நேராக வச்சுட்டு ஆக்சில் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இரும்பு பட்டையை உள் வாக்கில் தள்ளோம்னா கீழே உள்ள இரும்பு பிளேட்டில் கரெக்டாக சீட் ஆயிரும். அப்படியே வச்சாக்கில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு இரும்பு பட்டை எடுத்து அதுலேயும் ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்கிறோம். இதை இன்ஜினில் மேலே உள்ள ஹோல்ஸை கவர் பண்ணுற மாதிரி மாட்டிக்கிடுவோம். அப்படியே அந்த இரும்பு பட்டை இணைக்கிற மாதிரி கீழே இருந்து சப்போர்ட்டுக்கு ஒரு ஒரு இரும்பு பட்டை கொடுத்து வெல்ட் அடிச்சுக்கிட்டேங்க. ஓகே, இப்போ நமக்கு இன்ஜின் அசம்பிள் ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு.
இனி இந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட்லேருந்து ஒரு செயின் எடுத்து போய் ஒரு சாஃப்ட்டை ரொட்டேட் பண்ணி வச்சு அந்த சாஃப்ட்லேருந்து செயின் சவுக்கான செயின் வந்து எடுக்க போகிறோம்.
அதுக்காக இருபது எம்எம் சாப்பிட்டு ஒரு ரெண்டு அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு அடி நீளமே நமக்கு தேவையில்லை. நான் போக போக கட் பண்ணி சுருக்கும் போது எந்த அளவுக்கு கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரியும். அடுத்ததாக நம்ம எடுத்துருக்கிற ஹீரோ ஹோண்டா பைக்குள்ளே இன்னர் ஸ்ப்ராக்கெட் எடுத்து சென்டரில் அந்த இருபது எம்எம் சாப்பிட்டு போகிற அளவுக்கு லேத்தில் கொடுத்து குடஞ்சி எடுத்துருக்கிறோம். இப்போ இந்த இன்னர் ஸ்ப்ராக்கெட் அந்த சாப்பிட்டுக்குள்ளே மாட்டிட்டு இந்த இடத்துக்கு நேரம் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ அந்த சாஃப்ட்டில் ஒரு அடியை கட் பண்ணி குறைச்சிக்கிட்டேன். அடுத்ததாக ஒன்றரை இன்ச் இரும்பு பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக சிக்ஸ் டபுள் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற நம்பர் பேரிங் ஒரு நாலு எடுத்துருக்கிறேன். இந்த பேரிங் நம்ம எடுத்து இருபது எம்எம் சாப்பிட்டுக்குள்ளேயும் போகும். அதே போல் இப்போ நம்ம கட் பண்ணி இரும்பு பைப்புக்குள்ளேயும் கரெக்டாக செட் ஆகும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பேரிங் நம்ம இந்த பைப்புக்குள்ளே செட் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு அந்த ஒன்றரை இன்ச் இரும்பு பைப்லேருந்து சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி ரிங் மாதிரி அந்த இரும்பு பைப்புக்குள்ளே செட் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிட்டாங்க. இப்படி நம்ம வெல்ட் அடிச்சுட்டு இதுக்கு மேலே பேரிங் வச்சோம்னா பேரிங் இருக்காங்கிட்டு உள்ளே போகாது, கரெக்டாக செட் ஆயிரும். அப்படியே ரெண்டு சைடும் பேரிங்கை செட் பண்ணிட்டு வெல்ட் அடிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த பேரிங் செட்டில் நம்ம ரெடி பண்ண சாப்பிட்டை மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக சின்னதாக ஒரு செயின் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை இப்போ நம்ம சாப்பிட்டில் வெல்ட் அடிச்சு இன்னர் பாக்கெட்டில் மாட்டிட்டு அப்படியே இன்ஜினில் உள்ள இன்னர் பாக்கெட்டில் மாட்டிக்கிடுவோம். நீ அந்த சாப்பிட்டு அப்படியே பின்னாடி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த பேரிங் செட் இந்த இடத்துல நேராக ஸ்டாண்டர்டாக இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பேரிங் செட்டை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இனி இந்த ஸ்டாண்டுக்கு மேலே அப்படியே அந்த பேரிங் செட்டை வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நான் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி செயின் கலர் தான் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தேன். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீட்டாக ஓடுது. இப்போ இந்த இடத்துல நேரம் உள்ள சாஃப்ட்டில் தான் செயின் சவுக்கான செயின் அட்டாச்மெண்ட் வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சு இரும்பு பைப்பில் ஒரு பேரிங் செட் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னொரு பேரிங் செட்டு சின்னதாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இதை சாஃப்ட்டில் ஃபஸ்ட்டு மாட்டிக்கிடுவோம். இப்போ நான் சாஃப்ட்டில் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதுக்கு இங்கிட்டு உள்ள பார்ட்டை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். அடுத்ததாக செயின் சவ் மிஷினில் உள்ள செயின் ப்ராக்கெட் வந்து எடுத்துருக்கிறேன். இதை சாஃப்ட்டில் இந்த இடத்துக்கு நேரம் மாட்டிட்டு வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே ப்ராக்கெட் சரியான டேரக்ஷனில் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிடுவோம். அப்படி இல்லைன்னா செயின் கலரோட வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக ரெண்டு இன்ச்சு இரும்பு பட்டை ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டரில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு இடத்துல புள்ளி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி போல்ட்டை ஸ்டாண்டப்பாக இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே இந்த இரும்பு பட்டையை இந்த இடத்துல உள்ள பேரிங் செட்டில் உள்ள பைப்போட அவுட்டரில் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக எயிட்டீன் இன்ச்சில் செயின் சோ மிஷினுக்கான செயின் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே எயிட்டீன் இன்ச்சு செயின் கைடும் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த செட்டை அப்படியே இந்த இடத்துக்கு நேரம் அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இந்த செயின் நம்ம வெல்ட் அடித்த ப்ராக்கெட்டில் வந்து மாட்ட போகிறேன். அடுத்ததான் செயின் கைடோட எண்டில் நெட்வொர்க் ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலுக்குள்ளே நம்ம இரும்பு பட்டு ரெண்டு போல்டு வெல்ட் அடிச்சோம்ல, அந்த ரெண்டு போல்டு இந்த ஹோல்ஸ்குள்ளே வர மாதிரி மாட்டிட்டு செயின் அந்த கைடுக்கு மேலே மாட்டிக்கிடுவோம். இனி இந்த கைடு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு அந்த போல்டில் வாசர நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நமக்கு எல்லாம் சரியாக ரன் ஆகுது. ஆனால் சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். என்னென்னா இன்ஜின் என்ன டைரக்ஷனில் சுற்றும் அப்படிங்கிற வந்து கவனிக்காமல் இதை ரெடி பண்ணிட்டோம். நமக்கு chainsaw மிஷினில் மேலேருந்து கீழே வாக்கில் செயின் வந்து ரொட்டேட் ஆகும். ஆனால் இப்போ நமக்கு கீழேருந்து மேல் வாக்கில் செயின் வந்து ரொட்டேட் ஆகுது. நம்ம இந்த இடத்துல எதை கம்பு எதை கொண்டு வச்சோம்னா கம்பு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வாக்கில் தள்ளி விடுது. இது சரியாக வெட்டுமா என்னங்கிற டவுட் வந்துருக்கு. அதனால செயினை சரியாக சுற்ற வைக்கிற மாதிரி சின்னதாக ஏதாச்சும் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு பேரிங் செட் ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா அந்த செயின் கைடு நம்ம மேலே கீழே அக்சஸ் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த பேரிங் செட் வந்து ரெடி பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்ஜினை ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக ப்ளேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக ஒரு ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இன்ஜின் இந்த ஸ்டாண்டுக்கு மேலே வச்சுட்டு நம்ம ஒரு இரும்பு பிளேட் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட் இந்த ஸ்டாண்டு கூட சேர்த்தா வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த செட்டை அப்படியே கழட்டி எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு பாக்கெட் போட்டு அப்படியே செயின் எடுத்து போயிட்டு இங்கேயே ஒரு சாஃப்ட்டை ரொட்டேட் பண்ண வச்சு அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செயின் சோக்கான செயின் வந்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த அட்டாச்மெண்ட் அப்படியே கழட்டி எடுத்துருவோம்.
இப்போ இந்த இடத்துல நேரம் இன்னொரு இன்னஸ் ப்ராக்கெட்டை மாட்டி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு ஒரு ஒரு அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். அந்த சாஃப்ட்டோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து குடஞ்சிருக்கிறோம். அது எதுக்கு அப்படின்னு வந்து பிறகு சொல்கிறேன். இப்போ இந்த சாஃப்ட்டோட ரெண்டு சைடும் பிலோ பிளாக் பேரிங் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த செட்டை இந்த இரும்பு பிளேட்டுக்கு மேலே இப்படி இருக்க மாதிரி செட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு நாலு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நாலு இடத்துல இந்த நாலு போல்ட்டு ஸ்டாண்டப் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக செயின் கைடு அக்சஸ் பண்ணுறதுக்கு பேரிங் செட் ஒன்று இப்படி ரெடி பண்ண பார்த்தீங்களா, இந்த செட்டை நம்ம பில்லோ பிளாக் பேரிங்கில் இப்படி மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த செட்டை அப்படியே இந்த சாஃப்ட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிடுவோம். இனி அந்த செயின் சவுக்கான செயின் ப்ராக்கெட் இந்த சாஃப்ட்டுக்குள்ளே மாட்டிட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஃபைனலாக அந்த சாஃப்ட்டோட எண்டில் குடஞ்சிருந்தோம். எதுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த டைம் நம்ம இன்னஸ் ப்ராக்கெட்டை குடையில, அதுக்கு பதிலாக சாஃப்ட்டை வந்து குடஞ்சிட்டோம். இப்போ இந்த இன்னஸ் ப்ராக்கெட் இந்த சாஃப்ட்டில் மாட்டிட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ இந்த செட்டை அப்படியே தூக்கி இன்ஜினோட இந்த சைடில் இந்த இடத்துக்கு நேராக இருக்கிற மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி நம்ம ஆல்ரெடி அசம்பிள் பண்ண மாதிரி செயின் செயின் கைடெல்லாம் அசம்பிள் பண்ணிக்கிடுவோம். செயின் கைடு அசம்பிள் பண்ணிட்டு அப்படியே இந்த இன்னஸ் ப்ராக்கெட்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு இன்னஸ் ப்ராக்கெட் இங்கே வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இன்னஸ் ப்ராக்கெட் இணைக்கிற மாதிரி செயின் வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ இந்த செயின் கைடை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஹேண்டில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இந்த இடத்துல நேரம் உள்ள ஹோல்ஸ் சின்ன இரும்பு கம்பியை மாட்டிட்டு அந்த இரும்பு கம்பியோட ரெண்டு சைடு ரெண்டு முக்கால் இன்ச்சு இரும்பு பைப் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஹேண்டிலோட ஒரு சைடு சைக்கிளோட பிரேக் லிவர் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் அந்த பிரேக் லிவரில் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக மரக்கட்டையை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான இன்ஜினோட ஸ்டாண்டு கூட சேர்த்தாப்புலேயே ஒரு ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் தான் அந்த ஸ்டாண்டை வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ மூணு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் எடுத்து எக்ஸ் ஷேப்பில் வச்சு இந்த இடத்துக்கு நேராக இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எக்ஸ் ஷேப்பில் வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னும் ரெண்டு பார்ட் அதுக்கு பின்னாடி இருக்க மாதிரி சேர்த்து வெல்ட் அடிச்சுக்கிட்டாங்க.
இப்போ நான் வீடியோவில் காட்டாமல் silencer, fuel tank and chain கைடுக்கு டென்ஷனராக ரெண்டு வார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அப்படியே அந்த ஹேண்டில் ரெண்டு சைடு வச்சிருந்தோம்ல, அதை ஒரு சைடு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சைடு மட்டும் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ டேங்க் ஓப்பன் பண்ணி பெட்ரோல் ஊற்றிட்டு எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோமாங்க. கிக்கர் கொஞ்சம் மேலே தான் இருக்குது, நம்ம காலை அப்படி மேலே தூக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கியர் தான் வந்து போட போகிறோம். ஒன்று, ஐயோ மேலே போடணுமா, ஒன்று ரெண்டு. இப்போ நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் செயின் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கரெக்டாக ரன் ஆகுது. நம்ம இந்த செயின் கையில் உள்ள செயினுக்கு வந்து ஆயில் டேங்க் ஒன்று வைக்கணும். அது வந்து நம்ம இங்கே வைக்கல, கையில் வந்து வச்சிருக்கிறேன். நம்ம அப்போக்கப்போ வெட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். டெஸ்டிங் பண்ணுறதுக்கு சின்ன மரம், அதோட கொஞ்சம் பெரிய மரம், அதோட கொஞ்சம் பெரிய மரம் வந்து எடுத்துருக்கிறோம். இது எல்லாத்தையும் எப்படி வெட்ட போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த சின்ன மரத்தை தூக்கி நம்ம ரெண்டு கியரில் வச்சிருக்கோம்ல, இந்த ரெண்டு கியரில் இந்த மரத்தை எப்படி வெட்டுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அவ்வளோதாங்க. நான் இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், எப்படி செயின் ரெண்டாவது ஒத்தையும் பாருங்க.
கையிலே ஆகாசம் கொண்டு.
அடுத்த பீஸ் போடுறது கட்டையை கொஞ்சம் இழுத்து வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கியர் போட்டு ட்ரை பண்ணோம். இந்த டைம் வந்து மூணு கியர் வந்து போட போகிறோம். நம்ம அந்த செயின் கைடு எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு குயிக்காக வந்து வெட்டும். நான் இதை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால பெருசாக ஃபோர்ஸ்லாம் கொடுக்கல, பார்த்தீங்கன்னாவே தெரியும். சும்மா ஒரு கையில் லைட்டாக தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லலை, இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த செயினுக்கு ஒரு டென்ஷனர் செட் பண்ணணும், ஏன்னா பயங்கர லூஸ் ஆயிருச்சு.
இப்போ நம்ம ரெண்டு கியர்லையும் டெஸ்ட் பண்ணோம், மூணு கியர்லையும் டெஸ்ட் பண்ணோம். ரெண்டு கியர்லையும் நல்லா வெட்டுஞ்சு, மூணு கியரில் பயங்கரமாக வெட்டுஞ்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் சும்மா துண்டு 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 ஆக்கியாச்சுங்க கட்டை எல்லாத்தையும் பயங்கரமாக வெட்டிருச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் சொன்னோம்ல, இதை வந்து டெஸ்ட் பண்ணிடுவோம். இதை எப்படி வெட்டுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அப்பா கொஞ்சம் வெயிட்டாக தாங்க இருக்குது.
அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு மூணு கியரில் இருக்குல்ல, இன்னும் ஒரு கியர் போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான், நாலு கியர் போட்டாச்சுங்க. ஓகே, அப்பா வேற லெவலுங்க. நமக்கு லைட்டை அடைச்சி அடைச்சி போகுது. என்ன ரீசன்னா பெட்ரோல் வந்து காலியாயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அது கவனிக்கவே இல்லை. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் குயிக்காக வந்து வெட்டியிருக்கலாம். நினச்ச மாதிரி பெட்ரோல் காலியாயிருச்சுங்க. ஓகே, இப்போ அடுத்த பீஸ் போட போகிறோம். இது எவ்வளோ டைமிங்கில் வந்து பீஸ் போடுறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். என்ன இப்போவும் அடைக்குது, எதுக்கு தான் அடைக்குதுன்னு தெரியல. இன்னும் பெட்ரோல் இறங்கலை போலங்க. பெட்ரோல் இறங்கலை, இப்போ தாங்க சரியாக இறங்குது. சக்ஸஸ். அடுத்ததாக ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. என்னன்னா அந்த பெரிய கட்டையை உள்ளே விட்டோமா வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த செயின் சவுலோட அந்த செயினில் போய் இடிக்குது, உள்ளே வந்து போக மாட்டேங்குது. அது என்ன மிஸ்டேக்னா, ஆமாம்மா, ஆஹா ஆக்சிலேட்டர் கேபிள் போச்சு, வந்துடுறா. இந்த ஸ்டாண்டு இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டை கொஞ்சம் பெருசாக பண்ணியிருந்துருக்கணும். அப்போ தான் செயின் செயின் சவு பிளேடு கீழே வந்து போகும். இப்போ இதை தள்ளோம்னா அந்த பிளேடில் போய் இடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருக்கல, அப்பா இப்போ நான் அந்த கம்பை விட்டேன்னா வச்சுக்கோங்களேன், அந்த தூக்குது பாருங்கள் கைடை, அப்படியே மேலே தூக்கி உடச்சி விட்டுரும். இதுதான் பிரச்சனை. பைக்கோட இன்ஜினை யூஸ் பண்ணி chainsaw மிஷின் ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். ரெடி பண்ணலாம் முடியுது. பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்குது, பயங்கரமாக வெட்டுச்சு, நீங்கள் பார்த்து வந்துருப்பீங்க. பட் நம்மளோட இன்ஜினோட கண்டிஷன் தான் சரியில்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணுறோம். அந்த பசுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினை ரப்படியாக அடிச்சாச்சு. அதனால தான் சில நேரத்தில் புகை வந்து தள்ள ஆரம்பிச்சிருச்சு. பட் இதோட ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு வந்து மனதார காமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. பட் இதை பாசிபிளாக யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதை
என்னடா பித்தலாட்டம் அது?
இதை யூஸ் பண்ணுறது எதுக்கு? இதுக்கு பேசாமல் பெரிய மரம் வெட்டுற மிஷின் வாங்கி தான் வெட்டிட்டு போயிடலாமே. பட் உங்களோட ஒப்பீனியன் மறந்தாம கமெண்ட் தட்டி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.